கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இன்றைய சங்கீத தியான நேரத்திற்கு உங்களை நான் அன்போடு கூட அழைக்கின்றேன். தொடர்ந்து நாம் தியானிக்கிற சங்கீதம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறது. உங்களில் அநேகர் இதை உங்கள் சபை ஆராதனையிலும் உங்கள் ஜெபக்கூடுகையிலும் பயன்படுத்துகிறோம் என்று சொல்லுகிறீர்கள். அதற்காக நான் தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். இது தேவனுடைய வார்த்தை. ஆகவே நீங்கள் தாராளமாக இந்த வசனங்களை எடுத்து பயன்படுத்தலாம். இன்றைக்கும் நம்முடைய தியானத்திற்காக சங்கீத புத்தகத்தின் 119ஆம் சங்கீதம் 137 144 வரைக்கும் நாம் தியானிக்கப் போகிறோம். 137ஆம் வசனத்திலிருந்து 144வது வசனம் வரைக்கும். இந்த சங்கீதத்திற்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு சாடே என்பதாகும். சாடே என்றால் நீதியுள்ள ஒரு மனிதன் அல்லது நபர் என்று பொருள். இந்த சங்கீதத்தின் இந்த பகுதியிலுள்ள அத்தனை வசனங்களும் நீதியை குறித்து பேசுகின்றது. நம்முடைய தியானத்திற்காக இந்த 8 வசனங்களை 3 பகுதிகளாக நான் பிரிக்க விரும்புகின்றேன். முதலாவதாக தேவன் நீதிபரர். வசனம் 137, 142, 144. இந்த 3 வசனங்களிலும் தேவன் நீதிபரர் என்றும் அவருடைய வார்த்தை நீதி உள்ளது என்றும் சங்கீதம் சொல்லுகிறது. இரண்டாவதாக நீதியுள்ள தேவனுடைய வசனங்கள் மன மகிழ்ச்சி என்று சங்கீதக்காரன் எழுதுகிறார். நீதியுள்ள தேவனுடைய வசனங்களே மன மகிழ்ச்சி. 138 141, 143 இவைகள் தேவனுடைய வார்த்தைகள் எப்படி நீதியுள்ளவைகள், உங்கள் வாழ்வில் அவைகள் எப்படி கிரியை செய்கிறது என்று சொல்லுகின்றது. மூன்றாவதாக உணர்வுள்ள இருதயத்திற்காக செய்யப்பட்ட ஒரு ஜெபம். வசனம் 144. தேவன் நீதிபரர், நீதியுள்ள தேவனுடைய வசனமே மனமகிழ்ச்சி, உணர்வுள்ள இருதயம் தனக்கு வேண்டும் என்று சங்கீதக்காரனின் ஜெபம். தேவன் நீதிபரர் என்று துவங்குகிற இந்த வேத பகுதி பின்னாக சில காரியங்களை சொல்லுகிறது. உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். 137. கர்த்தாவே, நீர் நீதிபரர், உமது நியாய தீர்ப்புகள் செம்மையானவைகள். இந்த சங்கீதத்தில் உள்ள இந்த வசனம் தேவனுடைய விசேஷ ஒரு தன்மையை குறித்து சொல்கிறது. தேவன் நீதிபரர் என்று. அந்த நீதியுள்ள தேவன் நியாய தீர்ப்பு கொடுக்கும் பொழுது அவருடைய நியாய தீர்ப்புகள் கூட உண்மையா இருக்கும் என்று. அநீதி நிறைந்த உலகத்திலே தேவனை நம்புகிற மக்களுக்கு தேவன் நீதிபரராயிருக்கிறார். அவருடைய நியாய தீர்ப்புகளும் செம்மையானவைகள். ஆண்டவர் நியாயம் செய்யவில்லை அல்லது நியாயம் கொடுக்கவில்லை என்று கவலையோடு இருக்கிறீர்களா?
ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவருடைய நியாய தீர்ப்புகள் செம்மையானவைகளாம். உங்களுக்கு கர்த்தர் செம்மையாய் நியாயம் செய்கிற தேவன். பக்தனாகிய யோபு இப்படி சொல்லுகிறார். யோபு 37ஆம் அதிகாரம் 23வது வசனம். சர்வ வல்லவரை நாம் கண்டுபிடிக்க கூடாது. அவர் வல்லமையிலும் நியாயத்திலும் பெருத்தவர். அவர் மகா நீதிபரர், அவர் ஒடுக்க மாட்டார். ஆகையால் மனுஷர் அவருக்கு பயப்பட வேண்டும். வசனத்தை பாருங்கள். அவர் மகா நீதிபரர், அவர் ஒடுக்க மாட்டார், அவர் அநீதி செய்ய மாட்டார். ஆகவே அந்த நீதிபரராகிய தேவனுக்கு ஜனங்கள் பயப்பட வேண்டும் என்று இந்த புஸ்தகத்திலே நாம் வாசிக்கிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் நீதிபரராய் இருக்கிறது போல அவருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நீதியுள்ளவர்களாய் வாழ வேண்டும். எப்படி தேவன் நம்மை நீதிமான்களாய் மாற்றுகிறார் என்று ஏசாயா தன்னுடைய புத்தகத்தின் 53ஆம் அதிகாரத்தின் 11வது வசனத்திலே இப்படியாய் சொல்லுகிறார். என் தாசனாகிய நீதிபரர் தம்மை பற்றும் அறிவினால் அநேகரை நீதிமான்களாக்குவார், அவர்களுடைய அக்கிரமங்களை தாமே சுமந்து கொள்ளுவார். நீதிபரராகிய தேவன் அவரை நம்புகிற பிள்ளைகளை எப்படி நீதிமான்களாய் மாற்றுவார் என்றால், அவரை பற்றும் அறிவினால் அவர்களை நீதிமான்களாக்குவாராம். என்ன அறிவு? அந்த அதிகாரம் முழுவதும் சொல்லுகிறது, மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார் என்று நாம் வாசிக்கிறோம். எனக்கு பதிலாக என் தேவன் தன்னுடைய குமாரனை நொறுக்கப்படுவதற்கு ஒப்பு கொடுத்தார், உடைக்கப்படுவதற்கு ஒப்பு கொடுத்தார், சிதைக்கப்படுவதற்கு ஒப்பு கொடுத்தார், ரத்தம் சிந்தி ஜீவனை கொடுப்பதற்கு ஒப்பு கொடுத்தார் என்ற அறிவு யாருடைய இருதயத்திற்குள் வருகிறதோ அவர்கள் அந்த தேவகுமாரனை விசுவாசிக்க ஆரம்பிக்கிறார்கள். அவரை விசுவாசிக்கிறவர்களை அவர் நீதிமான்களாய் மாற்றுகிறாராம். இதுதான் ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் நமக்கு சொல்லுகிற காரியம். அவரை பற்றும் அறிவினால் அவர் அநேகரை நீதிமான்களாக மாற்றுவாராம். எனக்கு அன்பானவர்களே, இந்த ஏசாயா 53ஆம் அதிகாரத்தை படித்து பாருங்கள். நீங்கள் நீதிமான்களாக மாறுவதற்கு அவர் ஒரு அக்கிரமக்காரர் போல அடிக்கப்பட்டார். உங்களை நீதிமான்கள் ஆக்குவதற்கு அவர் சிலுவையிலே குற்றவாளியைப் போல தொங்கினார் என்று இந்த அதிகாரம் முழுவதும் தெளிவாய் விளக்குகிறது. இயேசு கிறிஸ்துவுடைய சிந்தப்பட்ட இரத்தத்தையும் அவருடைய பாடு மரணத்தையும் யாரெல்லாம் விசுவாசிக்கிறார்களோ, நம்புகிறார்களோ, நம்பி இந்த இயேசுவை தங்கள் இருதயத்தில் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களை நீதிபரராகிய தேவன் நீதிமான்களாய் மாற்றுகிறார். எவ்வளோ பெரிய பாக்கியம் இல்லையா? ஆண்டவர் இயேசுவுக்கு முன்னோடியாக வந்த யோவான் ஸ்நானன் அன்றைக்கு ஊழியம் செய்து கொண்டிருந்த நாட்களில் அநேக மக்கள் அவரிடத்தில் வந்தார்களாம். யோவான் நீதியை குறித்து பிரசங்கித்தார் என்று நாம் வாசிக்கிறோம். இந்த நீதியை குறித்து பிரசங்கத்தை கேட்டு மக்கள் உணர்வடைந்து மனம் திரும்பி அவரால் ஞானஸ்தானம் எடுத்தார்களாம். லூக்கா 7ஆம் அதிகாரத்தில் ஒரு வசனத்தை உங்களுக்காய் வாசிக்க விரும்புகிறேன். லூக்கா 7:29. யோவானுடைய உபதேசத்தை கேட்ட ஆயக்காரர் முதலான சகல ஜனங்களும் அவனாலே ஞானஸ்தானம் பெற்று தேவன் நீதிபரர் என்று அறிக்கையிட்டார்கள். எவ்வளவு ஒரு அருமையான வார்த்தை பாருங்கள். யோவானால் அவர்கள் ஞானஸ்தானம் பெறும் பொழுது தங்களுக்கு பின்னாக ஒரு மேசியா வருவார், அந்த மேசியா வந்து தங்கள் பாவங்களை எல்லாம் பரிகரிப்பார் என்று அந்த மேசியாவின் மேல், வரப்போகிற மேசியாவின் மேல் வைத்த நம்பிக்கையினால் தேவன் நீதிபரர் என்று அறிக்கையிட்டார்களாம். தேவன் நீதிபரர், ஆகவே எங்களை நீதிமான்கள் ஆக்குவதற்கு ஒரு இரட்சகரை அனுப்பி கொடுத்தார் என்று அவர்கள் விசுவாசித்தபடினால் தேவன் நீதிபரர் என்று அறிக்கையிட்டார்கள். பிரியமானவர்களே, சங்கீதக்காரனோடு கூட இணைந்து நீங்களும் தேவன் நீதிபரர் என்று சொல்ல முடியும். ஆனால் நீங்கள் நீதிமான்களாயிருக்கிறீர்களா? உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறதா? இயேசு சிலுவையிலே உங்களுக்காய் ரத்தம் சிந்தினதை விசுவாசிக்கிறீர்களா? அவர் உங்களுக்காக சிலுவையிலே அக்கிரமக்காரரை போல நொறுக்கப்பட்டார் என்பதை நம்புகிறீர்களா? நம்பி இந்த இயேசுவை இருதயத்தில் ஏற்றுக்கொண்டால் நீதிபரராகிய தேவன் உங்களையும் நீதிமான்களாய் மாற்றுவார். அதே வேத பகுதியில் இன்னும் ரெண்டு வசனங்கள் தேவனுடைய நீதியை குறித்து சொல்கிறது. 142, 144 வாசிக்க விரும்புகிறேன். உம்முடைய நீதி நித்திய நீதி. வசனம் 144. உம்முடைய சாட்சிகளின் நீதி என்றைக்கும் நிற்கும். ரெண்டு வசனமும் என்ன சொல்கிறது? ஆண்டவரே, உம்முடைய நீதி நித்திய நீதி. ஆண்டவரே, அது ஏதோ தற்செயலாய் வந்துவிட்டு மறைந்து போகிற நீதி அல்ல. இந்த உலக தோற்றத்திற்கு முன்பும் நீர் நீதிபரர், இப்பொழுதும் நீர் நீதிபரர், இந்த உலகம் முடிந்த பின்பும் நீர் நீதிபரர். உம்முடைய நீதி நித்திய நீதி ஆண்டவரே என்று சங்கீதக்காரன் அறிக்கையிடுகிறார். அத்தோடு கூட உம்முடைய சாட்சிகளின் நீதி என்றென்றைக்கும் நிற்கும் என்று சொல்லுகிறார். ஆண்டவருடைய வசனத்தின் நீதி என்றென்றைக்கும் நிற்கும். தேவனை விசுவாசிக்கிறீர்கள், தேவனுடைய குமாரனை விசுவாசிக்கிறீர்கள், அவருடைய வார்த்தையை விசுவாசிக்கும் பொழுது அந்த நீதி உங்கள் வாழ்க்கையில் வந்து பலிக்கும், அது என்றென்றைக்கும் நிற்கும். இதுதான் இந்த சங்கீத பகுதியின் முதல் பகுதி. இரண்டாவதாக சங்கீதக்காரன் வசனமே தன் மன மகிழ்ச்சி என்று அறிக்கையிடுகிறார். 138 நான் வாசிக்க விரும்புகிறேன். நீர் கட்டளையிட்ட சாட்சிகள் நீதியும் மகா உண்மையுமானவைகள். என் சத்துருக்கள் உம்முடைய வசனங்களை மறந்தபடியால் என் பக்தி வைராக்கியம் என்னை பட்சிக்கிறது. உமது வார்த்தை மிகவும் புடமிடப்பட்டது, உமது அடியேன் அதில் பிரியப்படுகிறேன். நான் சிறியவனும் அசட்டை பண்ணப்பட்டவனுமாயிருக்கிறேன், ஆனாலும் உமது கட்டளைகளை மறவேன். சங்கீதக்காரன் தன் வாழ்வில் வந்த எதிர்மறையான சூழ்நிலைகளில் எப்படி வசனத்தின் மேல் மகிழ்ச்சியாய் இருந்தார் என்றுதான் இந்த பகுதியிலே வாசிக்கிறோம். என்ன சொல்லுகிறார் 139வது வசனத்தில்? ஆண்டவரே, என் சத்துருக்கள் உம்முடைய வார்த்தைகளை மறந்து போனார்கள், ஆனால் எனக்கோ உம்முடைய வேதம் தான் மன மகிழ்ச்சி. எவ்வளோ ஒரு அருமையான பக்தியுள்ள வாழ்க்கை பாருங்கள். எதிராளிகள் ஆண்டவருடைய வார்த்தைகளை மறந்த போதும் இந்த பக்தன் கர்த்தருடைய வசனத்தை தன் மன மகிழ்ச்சியாய் கொண்டிருக்கிறாரா.
உங்களுக்கு இன்றைக்கு எது மனமகிழ்ச்சி? உங்களுக்கு விரோதமாக சூழ்நிலைகள் எவ்வளவு எழும்பி நின்றாலும் தேவன் அவருடைய வேதம் என் மன மகிழ்ச்சி என்று உங்களால் சொல்ல முடியுமா? மனம் உடைந்து போகிற நேரங்களிலெல்லாம் இந்த வசனத்தை படியுங்கள், அதுவே உங்கள் மன மகிழ்ச்சி. அதோடு கூடவே சொல்லுகிறார், ஆண்டவரே உம்முடைய வார்த்தைகள் புடமிடப்பட்டவைகள், உமது அடியேன் அதில் பிரியப்படுகிறேன் என்று சொல்லுகிறார். மனமகிழ்ச்சி மட்டுமல்ல, எனக்கு அது பிரியமா இருக்கிறது ஆண்டவரே. என் அன்பு வாலிப மகனே, வாலிப மகளே, உலகத்தில் உனக்கு எத்தனையோ காரியங்கள் பிரியமா இருக்கிறது. ஆனால் இந்த தேவனுடைய வசனம் உன் மனமகிழ்ச்சி என்று உன்னால் சொல்ல முடியுமா? இந்த தேவனுடைய வசனத்தின் மேல் நான் பிரியமா இருக்கிறேன் என்று உன்னால் கூற முடியுமா? இல்லை என்றால் ஆண்டவரிடத்தில் இன்றைக்கு நெருங்கி வந்து கேள், இந்த வசனத்தை நேசிப்பதற்கு எனக்கு ஒரு இருதயத்தை தாரும் ஆண்டவரே என்று கேட்கும் பொழுது வசனம் மன மகிழ்ச்சியா இருக்கும். வசனம் உங்களுக்கு பிரியமாய் மாறிவிடும். கூடவே சங்கீதக்காரர் 143வது வசனத்தில் சொல்வதையும் வாசிக்க விரும்புகிறேன். இக்கட்டும் நெருக்கமும் என்னை பிடித்தது, ஆனாலும் உம்முடைய கற்பனைகள் என் மன மகிழ்ச்சி. எப்படியெல்லாம் சொல்கிறார் பாருங்கள். என் சத்துருக்கள் எனக்கு விரோதமாய் எழும்புகிறார்கள், உம்முடைய வேதம் என் மன மகிழ்ச்சி. இக்கட்டும் சஞ்சலமும் என்னை சூழ்ந்து கொண்டது, ஆனாலும் உம்முடைய வேதம் தான் ஆண்டவரே என் மன மகிழ்ச்சி. பிரியமானவர்களே, துன்பம் நிறைந்த இந்த உலகத்தில், துயரம் நிறைந்த இந்த வாழ்க்கையில் உங்கள் மன மகிழ்ச்சி தேவனுடைய வார்த்தையாயிருக்கட்டும். இரவும் பகலும் அதுவே என் தியானம் என்று சொல்வது போல நீங்கள் அமர்ந்திருந்து வேதத்தை படிக்க ஆரம்பியுங்கள். உங்களுக்கு வேதத்தின் மேல் இருக்கிற மகிழ்ச்சி அதிகமாகும், பிரியமும் அதிகமாகும். சங்கீதக்காரனின் அனுபவம் உங்களுடைய அனுபவமாயும் நிச்சயமாக மாறும். கடைசியாக சங்கீதக்காரன் தனக்கு உணர்வுள்ள இருதயத்தை தேவன் தரும்படி வேண்டி ஜெபிக்கிறார். வாசிக்க விரும்புகிறேன். வசனம் 144. உம்முடைய சாட்சிகளின் நீதி என்றைக்கும் நிற்கும், என்னை உணர்வுள்ளவனாக்கும், அப்பொழுது நான் பிழைத்திருப்பேன். எவ்வளவு அர்த்தமுள்ள ஒரு ஜெபம் பாருங்கள். என்னை உணர்வுள்ளவனாக்கும், அப்பொழுது நான் பிழைத்திருப்பேன். ஆண்டவரே, எனக்கு உணர்வை கொடுக்க வேண்டும் ஆண்டவரே. உணர்வு இருந்தால்தான் உம்முடைய வசனத்தை நேசிப்பேன். உணர்வு இருந்தால்தான் உம்முடைய வசனத்தின் மேல் மனமகிழ்ச்சியா இருப்பேன். உணர்வு இருந்தால்தான் உமது வசனத்தை கைக்கொள்வேன். ஆகவே என்னை உணர்வுள்ளவனாய் மாற்றும் என்று சொல்லுகிறார். என் அன்புக்குரியவர்களே, தேவன் நீதிபரர் என்று அறிக்கையிடுகிற நீங்கள் நீதிமான்களாய் மாற வேண்டும். வாழ்க்கையில் எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் உங்களை சுற்றி நடந்தாலும் கர்த்தருடைய வேதத்தில் மனமகிழ்ச்சியுமாயும் பிரியமாய் நீங்கள் இருக்க பழகுவீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாய் மாறும். எல்லாவற்றுக்கும் மேலாய் சங்கீதக்காரனைப் போல என்னை உணர்வுள்ளவனாய் மாற்றும் ஆண்டவரே என்று ஜெபம் செய்யுங்கள். கர்த்தர் உங்களை உணர்வுள்ளவர்களாய் மாற்றுவார். வசனத்தை கை கொள்ளுகிறவர்களாய் மாற்றுவார். வசனத்தின் ஆசீர்வாதங்கள், இந்த நீதியுள்ள தேவன் தருகிற நீதியின் ஆசீர்வாதங்கள் உங்கள் மேல் வந்து பலிக்கும். நீங்கள் நீதிமான்களாய் இந்த பூமியில் வாழ்வீர்கள். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். அன்பின் ஆண்டவரே, பரலோக பிதாவே, இந்த நல்ல நாளுக்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறப்பா. உங்க ஜீவனுள்ள வார்த்தைகளுக்காய் நன்றி.
சங்கீதக்காரனின் அனுபவம் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் அனுபவமாய் மாறட்டும் ஆண்டவரே. தேவன் நீதிபரராய் இருக்கிறது போல உம்முடைய பிள்ளைகளையும் நீதிமான்களாய் மாற்றுங்கப்பா. வாழ்க்கையில் எவ்வளவு எதிர்மறையான சூழ்நிலைகள் வந்தாலும் வசனத்தை மனமகிழ்ச்சியாய் கொண்டு உமக்காய் வாழ உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளை உணர்வுள்ளவர்களாய் மாற்றி உம்முடைய வசனத்தை கற்றுக்கொள்ள கைக்கொள்ள அவர்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த வசனங்கள் உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை கொண்டு வரட்டும். ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வேதத்தில் பிரியமாயிருங்கள், மனமகிழ்ச்சியாயிருங்கள். அதுவே உங்களுக்கு நித்திய ஆசீர்வாதங்களை கொண்டு வரும். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த சங்கீதத்தை நீங்கள் தியானிப்பதோடு பிறருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். God bless you.